எப்பா காலேஜ் முடிஞ்சு வீட்டுக்கும் வந்தாச்சு. முதல்ல இந்த தூக்க தூக்கி தூர போடுவோம். என்னடா இது இப்படி வயிறு பசிக்குது? ஒரு வேளை வர வர நம்ம மேரியாமா சமைக்குது வயிற்றுக்கு பத்த மடக்குதோ? மா இருக்கியா இல்லையா? எங்கம்மா போனீங்க? சரி, நம்ம கை நமக்கே உதவி, நம்மளே சோறு போட்டு சாப்பிடுவோம். நிறையவும் திங்கலை குறையவும் திங்கலை, ஆனாலும் பசிக்குதே ஏன் ஏன் ஏன்? கேண்டீன்லேயும் சாப்பிட்டேன் டிஃபன்லையும் சாப்பிட்டேன், ஆனாலும் பசிக்குதே ஏன் ஏன் ஏன்? சோறு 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 சோறு, குழம்பு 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 குழம்பு. ஒன்றுமே இல்லை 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 இல்லை. இதால எனக்கு தொல்லை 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 தொல்லை. ஹலோ ரெய்னி, என்னடா?
டேய், நாளைக்கு நம்ம ஃபாதர் இறையழுத்தர முகாம் இருக்கு, வடக்காங்குளத்துல ஏற்பாடு செஞ்சிருக்காங்கடா. நாங்க இ- உனக்கு தெரியாதா? இரண்டு வாரமா அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க எல்லாரும் போறோம், நீனும் வர, சரியா?
வரேன் வரேன், அதான் நீயே முடிவு பண்ணிட்டிய. வை, பாய்டா.
பாய்.
வந்துட்டானா இவன்? எப்ப பார்த்தாலும் கையில போனு தான், எப்பந்தான் திருந்த போகுதோ.
எங்கம்மா போனீங்க? சோறு கூட பண்ணி வைக்காம வயிறு பசி கொல்லுதுமா.
அவசர அவசரமா மகளிர் மன்ற குழு குழுல இருந்து ஃபோன் பண்ணி வர சொல்லியிருந்தாங்கடா. இருடா, அஞ்சு நிமிஷத்துல ஏதாவது சமைச்சு கொண்டு வரேன்.
ஓகேம்மா, சீக்கிரம்.
இந்தாடா சாப்பாடு. சாப்பிடும் போதும் கையில ஃபோனு தான், எப்பவும் கையில ஃபோனு தான். என்னைக்காவது ஒரு நாள் பைபிளை கையில எடுத்திருக்கியாடா? என்னைக்காவது ஒரு நாள் கையில ஜெபமாலை எடுத்திருக்கியாடா? இதுக்காகவாதான் என் வயிற்றுல இருக்கும்போதே என் பையன் நற்செய்தி பணி செய்வான்னு ஒப்பு கொடுத்தேன்.
ஆரம்பிச்சிட்டிங்களா? ஒப்பு கொடுத்தேன் ஒப்பு கொடுத்தேன் ஒப்பு கொடுத்தேன்ட்டு. என்ன கேட்டால் நீங்கள் ஒப்பு கொடுத்தீங்க? உங்களை நீங்களே ஒப்பு கொடுத்துருக்க வேண்டியதானே. என் பாட்டுக்கு நான் வயிற்றுல இருக்கும்போதே நீ ஒப்பு கொடுத்துட்டீங்க. இதெல்லாம் நியாயமாமா? இதெல்லாம் அநியாயம். என்னைய ஃபாதராக பொண்ணு டார்ச்சர் பண்ணுறீங்களே.
டேய், நம்ம ஃபாதர் நாளைக்கு இறையழைத்தல் முகாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்கடா, அதுக்காவது போயிட்டு வாடா.
முகாமுக்கு போய் என்ன பண்ண? உடனே ஃபாதர் ஆயிடும்னா? ஃபாதராக என்ன பண்ண? நம்ம ஃபாதர் மாதிரி தனியாக ஒரு மாளிகையில், அதுவும் மகிழ்ச்சி மாளிகையில் இருக்க சொல்கிறியாமா? தனியாக இருக்கல என்னம்மா மகிழ்ச்சி இருக்குது?
ஊருக்கு ஒரு பிரச்சனைனா ஊரே கூடி வந்துடும். நம்ம ஃபாதர் யார் பெத்த பிள்ளையோன்னு பாவமாக உட்காந்துருப்பாங்க. உன் பிள்ளைக்கு அந்த நிலமை வரணும்னு ஆசைப்படுறியாம்மா? தலைவலி காய்ச்சல் வந்தால் கூட பார்க்க யாருமே இருக்க மாட்டாங்க. நினச்சாலே கொலை நடுங்குது. நல்லா தாய் நீ. இவ்வளவும் தெரிஞ்சும் என்னைய ஃபாதராக தான் போகணும்னு நினைக்கியம்மா. அந்த கடவுளே என்கிட்ட வந்து சொல்லட்டும், அப்போ நான் ஃபாதராக போகிறேன்.
டேய், ரொம்ப பேசாதடா. அது சரி, ரெய்னிட்ட இருந்து உனக்கு ஏதோ ஃபோன் வந்த மாதிரி இருந்ததே.
ஆமாம் ஆமாம், அவனும் உன்ன மாதிரி முகாமுக்கு போகணுன்னு என்னை கூப்பிட்டாம்மா. நான் நாளைக்கு போகிறேம்மா.
கடவுளே, அங்கே போயாவது என் பையனுக்கு நல்ல புத்தி வரட்டும்.
டே ஐஸு, நாளைக்கு தலைவர் படம் ரிலீஸு. ஃபஸ்ட்டு ஷோக்கு போகிறோம், கிளாஸை கட் அடிக்கிறோம்.
Wow, first day first show. டேய் அதெல்லாம் விடு, அந்த பூங்காவனத்தை சமாளிச்சுட்டு எப்படிடா போவ?
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். எத்தனை வாட்டி கண்ணில் மண்ணை தூவிருப்பேன்.
டேய் நேத்துக்கு யூடியூப்ல ஒரு சேனலை பார்த்தேன்டா.
டேய் சர்ச்சுக்குள்ளே வந்துட்டேன்டா, இதெல்லாம் அப்புறம் பேசலாம். இப்போ நம்ம பரிசுத்தமாக இருக்கணும்.
அட பரிசுத்தமே, இவ்வளவு நேரம் என் கூட தான்டா பேசிட்டு இருந்த. நல்லா இருக்குடா உன் பரிசுத்தம்.
சர்ச்சுக்குள்ளே வந்தால் இப்படிலாம் மாறிடணும்.
எப்பா உலகமாக நடிப்புடா சாமி. ஏசப்பா என்னை காப்பாத்துப்பா. ஃபாதர் ரெஸ்ட் மத்து ஃபாதர், இதோ போயிட்டு வந்துடுறேன்.
இப்பதானடா அங்கிருந்து வாரீங்க, பேசாம உட்காருடா.
ஃபாதர் அப்போ நான்
யாரும் எந்திரிச்சு போக கூடாது. ஸ்டார்ட் பண்ண முன்னாடியே வெளியே போகணும்னு நினைக்கிறேன். உங்க அம்மா வேற உன்னை ஃபாதர் ஆக்கி பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. பேசாம உட்காருடா.
எங்கள் சபையின் பெயர் கார்மல் சபை. எங்களுடைய விருது வாக்கு ஜபமும் தவமும். எங்களுடைய இறை வார்த்தை படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் மீது நான் பேரார்வம் கொண்டவனாய் இருந்து வருகிறேன். ஒன்று அரசர்கள் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபதாவது வசனம். எங்கள் சபைக்கு வாங்க தம்பிகளா, இறைபணியை செய்யுங்க.
எங்கள் சபையின் பெயர் மரியாளின் பிரான்சிஸ்கன் மறைத்தூதுவர் சபை.
எங்களுடைய விருது வாக்கு அகிலத்தை இறைமயமாக்க மனுகுலத்தை இலக்காக்கி அர்ப்பண பணியை ஏற்க. எங்களுடைய இறை வார்த்தை என் இதயத்தையும் எம் சபையையும் அன்பெனும் நெருப்பில் பற்றியெரிய செய்து அதன் மூலம் இந்த உலகம் முழுவதையும் அன்பில் சுடரச் செய்யும். அன்பு தங்கைகளே, எங்க சபைக்கு வாங்க, இ- இறை பணியையும் சமூக பணியையும் செய்யுங்க. சந்தோஷமா வாங்க. நன்றி.
எங்கள் சபையின் பெயர் இறையன்னை சபை. எங்களுடைய விருது வாக்கு புனிதனாகு புனிதமாக்க. எங்களுடைய இறை வார்த்தை தாயின் கருவில் உருவாகும் முன்னே நான் உன்னை தெரிந்து கொண்டேன். கிறிஸ்துவின் மதிப்பீடுகளை அளவுகோலாக கொண்டு செயல்பட வேண்டும். தம்பிகளா, எங்க சபைக்கு வாங்க, நற்செய்தி பணி செய்யுங்க. நன்றி.
எங்கள் சபையின் பெயர் திருச்சி புனித அன்னாள் சபை அருள் சகோதரிகள். எங்கள் விருது வாக்கு அன்பு ஜபம் சேவை. எங்கள் இறைவார்த்தை அஞ்சாதே, நீ அவமானத்திற்குள்ளாக மாட்டாய், வெட்கடி நாணாதே, இனி நீ இழிவாக நடத்தப்பட மாட்டாய், உன் இழிநிலையை நீ நினைக்க மாட்டாய். எசாயா ஐம்பத்தி நாலு நான்கு. அன்பு பிள்ளைகளே, எங்க பணிக்கு வாங்க, நற்செய்தியை செய்யுங்க. இறைவன் இறைவன் உங்களை அழைக்கின்றார். நன்றி.
இந்த முகாமிற்கு வந்த அனைவருக்கும் நன்றி.
டேய் ராஜா, ராஜா, என்னடா ரொம்ப சோகமா இருக்க? இறையழைத்தல் முகாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி நல்லா தானடா இருந்த, இப்போ என்னடா ஆச்சு?
அம்மா, கடவுள் என்கிட்ட பேசினாருமா.
என்னது, கடவுள் உன் கூட பேசினாரா? அதுவும் உன் கூட பேசினாரா?
தாயின் கருவில் உருவாகும் முன்னே நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று ஆண்டவர் என்கிட்ட பேசினாருமா. ஆண்டவருக்காக பிறந்தவன் என்பதை நான் உணர்ந்துட்டேன் உணர்ந்துட்டேம்மா. உங்க ஜெபம் வீண் போகலம்மா. ஆண்டவர் என்னை தேர்ந்தெடுத்துட்டாருமா.
டேய் ராஜா, இப்பந்தாண்டா எனக்கு உண்மையான சந்தோஷம் கிடைச்சிருக்கு. கடைசி வரை இறைபணிய நீ நிறைவா செய்யணும். ஏசப்பா, உமக்கே புகழ், உமக்கே நன்றி.
இறை வார்த்தையை விதைப்போம், இறை அழைத்தலை வளர்ப்போம். நன்றி.